அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் ஓமலூர் நகராட்சிக்கு உட்பட்ட எல்லையில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நேர் எதிரில் குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுமனை பிரிவோட விலை வந்து ஒரு நடுத்தர மக்களும் ஈஸியாக வாங்கக்கூடிய வகையில் ஒரு ஆவரேஜான பட்ஜெட் தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டு மனையினோட விலையை வந்து ஒரு சில காரணங்களால் தெரிவிக்க முடியல. விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொண்டு விலையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீட்டு மனை பிரிவு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு குடியிருப்புகள் மற்றும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல விலை உயர்வு தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறைந்த விலையில் வீடு கட்டி வசிக்கிறதுக்கும் இந்த இடத்த நீங்கள் சஜஸ்ட் பண்ணலாம். வீட்டு மனையை சுற்றியும் 7 அடி உயர காம்பவுண்ட் வால், ரோடு எல்லாமே உங்களுக்கு காங்கிரீட்டில் போட்டு கொடுத்துருக்கோம். ட்ரைனேஜ் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரீட் லைட், இபி கம்பம் இது எல்லாமே வரப்போகுதுங்க. DTCP RERA approved இருக்குது. பேங்க் லோன் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்டு மனையை பார்வையிடணும், வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுட்டு எப்போ நீங்கள் மனையை பார்க்க வரீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம கூட்டு வந்து காமிப்போம். இந்த மூலமாக நீங்கள் மனையை வாங்கினா 1% கூட கமிஷன் கிடையாதுங்க.